நிக்குது? தேசிய இன உரிமை அப்படின்னு வந்து நிக்குது. இதுலயே படம் முழுக்க பாருங்க, அப்படி வந்து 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 அந்த தமிழ் தேசிய தமிழ் தேசிய
அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அமைதிப்படுத்துற அளவுக்கு அச்சம் வருது உங்களுக்கு. நாடு தமிழ்நாடு தானே, அப்ப தேசம் தமிழ் தேசம் தானே. இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, அவர்கள் வா அவங்களுக்கான ஒரு உரிமைக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலை பேசுறதுல உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பதட்டம் வருது? எதுக்கு இவ்வளவு பதட்டம் வருது? அப்ப குருதிஷ்ம சார் சொன்னதுதான், நாங்கள் மொழி, இனம், நிலம், வளம் என்றெல்லாம் பேசும்போது உங்களுக்கு ஒரு நடுக்க வருதுன்னா உங்க அடித்தளத்தை என் தாய் நிலத்தில் கட்டமைச்சிட்டீங்கன்னு பொருள். அதான் அவர் சொல்லுது. நீங்க சாதி மதங்களை வச்சுக்கிட்டு சாராயம் பணத்தை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. நாங்க வந்து மொழி, இனம், நிலம், வளம், காடு, மலை, ஆறு, அருவின்னு பேசணும்னா உங்களுக்கு வேற அரசியலுக்கு மக்கள் திரும்புறாங்கன்னா நடுக்க வருது. நீ இந்த ஆயிரம் ஐநூறு வேலை செய்யாது போல இருக்குன்னொன்னே
நடுக்க வருது. சாராய கடையை வச்சு வண்டி ஓட்டணும், சாராய கடையை மூடுறான்னு சொல்லிட்டு மக்களே போராடுறாங்கன்னொன்னே உங்களுக்கு பயம் வருது. அதுதான் அது. அதை ஏற்கலை நான். அது அது சும்மா அதெல்லாம் எதையோ சொல்றது
ஆனா அந்த நூறு சதவீதம் இந்த படம் உங்களோட பொருந்தும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. பொருந்துறத உணர்வோட பொருந்துதா? படத்துல ஒரு டைலாக் வரும், கால காலத்துக்கும் சூழலுக்கு ஏற்ற வகையில போராட்டத்தோட வடிவத்தை மாற்ற வேண்டிய தேவை இருக்குன்னு. நாம் தமிழர்
This is the world's first reusable cotton swab. It can remove up to ten times more earwax.
அரசியல் களத்துல அவங்களோட அரசியல் வியூகத்தை மாத்துமா இருபத்தாறு?
இல்லை இல்லை மாற்றினதுனால தான் நான் எங்கள் தலைவர் வழியிலிருந்து, எங்கள் தாத்தா வழியிலேருந்து, எங்கள் அண்ணன் தமிழரசன் வழியிலிருந்து இங்கே வந்தது. இந்த உட்கார்ந்துருக்காருல்ல, இவருடைய அப்பா தான் அது வாத்தியார். இவரும் இவரோட பதிமூணு வருஷம் சிறையில் இருந்தவர். இவர் இவருடைய மனைவி எங்கள் தாத்தாவோட மருமகள். இவர் சிறையில் இருக்கும்போது பொண்ணு கொடுக்கல யாரும், அவங்க சின்ன வயசு பெண்ணு. சரி மாமாவை யாருமே கல்யாணம் பண்ணிக்கல, நான் பண்ணிக்கிறேன்னுங்கிற சொன்ன மகள் இதுதான். நீங்கள் கவனிங்க, எங்கள் தாத்தா வந்து தேவர், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சி. அப்போ அது ஒரு சிவப்பு துண்டை போட்டு இப்படி இப்படி உட்கார்ந்துருந்தார். அப்போ நான் சின்ன ஆள், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிறீங்களேன், அவர் இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அப்போ அவர் என்னை இங்கிட்ட இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன்னு கூப்பிட்டீங்க வா, இன்னொரு சோழனா பையிலேருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து இந்த இந்த புத்தகம் தான், இதை வச்சுக்க, இதுதான் எனக்கு உனக்கு கொடுக்க என்கிட்ட இருக்குன்னாரு. அதை படிக்கும்போது கடைசி பக்கத்தில் எழுதிப்பார், மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது. தாத்தா சொன்னதை பேரன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க தலைவன் வந்து அந்த நிலத்துல ஆயுதத்தை வச்சு அடக்கி ஒடுக்கும்போது உங்களுக்கு எந்த மொழியில சொன்னா புரியுமோ அந்த மொழியில தான் நாங்க பேச முடியும்னால அது அவர் சொன்னதுதான். அப்ப சிங்களனுக்கு அவனுக்கு புரியுற மொழியில நம்ம பேச வேண்டியது இருக்குன்ட்டு அதை தான் மாசேத்துங்க என்ன சொல்றாரு, மாவ சொல்றாருல, என்ன நான் என்ன ஆயுதம் எடுக்கணுங்கிறத எதிரி தான் முடிவு செய்யறான். கருவியா கருத்தியல் புரட்சியா? அது இப்ப இப்ப எங்க முன்னோர்கள் காட்டின வழியில அவங்க வந்து நாங்க இப்ப மக்கள் அரசியலுக்கு வரும்போது கருத்தியல் புரட்சி. என் தம்பி கூட கேட்டான், ரொம்ப டாக்கி, அதாவது உரையாடலா பேச வேண்டியது இருக்கேன்னு சொன்னான். கருத்தியல் புரட்சி தான் உங்களுக்கு வழின்னு வரும்போது பேசான ஆகணும் மக்கள்கிட்ட.
ஆயுதம் ஏந்தி நிக்கிறவன் பேச வேண்டியதில்லை. அரசியல் வரும்போது, மக்கள் அரசியலுக்கு வரும்போது மக்கள்கிட்ட கருத்தை விதைச்சாதான். மண்ணில் புரட்சி வரணும்னா மக்கள் மனத்தில் வரணும். மக்கள் மனத்தில் எப்படி வரும்? நல்ல கருத்து. ஆமா அவன் சொல்றது இப்ப ஒண்ணும் கிடையாது. நீங்க எல்லாருமே படம் பார்த்தோம், தம்பி படத்தை பார்த்தோன்னே என்ன செய்ய சொல்ற, இங்க சைலன்ஸுங்கிறதே சத்தமா தானே சொல்ல வேண்டியது இருக்கணும்னு கை தட்டினா, ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது. ஆனா ஒருத்தர் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு, என்னப்பா செய்ய சொல்ற, இங்க சைலன்ஸுங்கிறதே சத்தமா தானே சொல்ல வேண்டியது இருக்குது. இதயம் நோய்பட்டு போச்சுன்னா அறுவை சிகிச்சை பண்றது அது என்ன வன்முறையா? அது சிகிச்சை. அது மாதிரிதான் இதுன்னு சொல்றது இருக்குல்ல. அப்ப அதை சொல்லித்தான் அவனுக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்கு. அதனால இப்ப நாங்க பாதை சரியா தேர்ந்து செஞ்சிருக்கோம். இதுல ஒரு சமரசம் இல்ல. நீ இன்னொரு இன்னொரு பத்து தேர்தல் கூட என்னை தோக்கடியே, நான் செத்தே போயிடறேன்னு வச்சுக்கிறேன். இப்ப என் முன்னோர்கள்லாம் இல்ல, ஆனா நான் வருவேன்னு யாராவது நினைச்சீங்க நீங்க நினைச்சாங்களா? நானே நினைக்கல. நாளைக்கு இன்னொருத்தன் வருவான், எங்க நிக்கிற யாராவது ஒருத்தர் வரலாம். அது அதை தான் இந்த இந்த படம் சொல்லுது. தத்துவத்தை நம்பு, தனி மனிதனை தலைமை ஏற்காத, ஆக சிறந்த தத்துவத்தை தலைமையேற்று நில்லு. தனி மனிதன் மாறலாம், தத்துவம் மாறாதுங்குது.
சார், சில ஹீரோ வந்து ஒரு சில ஹீரோக்கள் வந்து இந்த மூவிக்கான வாய்ஸ் கொடுத்து வந்தா இன்னும் கொஞ்சம் மக்கள் ம- மத்தியில இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போய் சேரும் நான் நினைக்கிறேன். சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், இப்ப நீங்க வந்திருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சில ஹீரோக்கள் வந்தா இன்னும் கொஞ்சம் இதா இருக்கும்.
அது நானே கொஞ்சம் காலதாமதம். எனக்கு வந்து அந்த வெளியீட்டு நேரத்தில் இது என் தம்பியை பற்றி உங்களுக்கு தெரியும். கடைசி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் படமே கொடுத்தான். அந்த இவங்களுக்கு பொருள் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் அப்படி ஆள். அப்புறம் நான் எப்படி படத்தை பார்க்கறது? நான் பல வேலையில திட்டமிட்டு போயிட்டேன். நேற்று பார்க்க வேண்டியது நேற்று வேலையாயிடுச்சு. இப்போ இதுக்குன்னே அவசர அவசரமாக வந்து பார்க்குறேன்னா நாளாயிடுச்சுன்னு பார்க்கலாம். பார்த்து எல்லாரும் சொல்லலாம். அது பாராட்ட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க. மகிழ்ச்சி.